அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. ஜனவரி 11ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு சந்தை எப்படி ஆரம்பமாகலாம் அப்படின்னு நம்ம பார்ப்பதற்கு கிஃப்ட் நிஃப்டி பார்க்குறோம். இப்போ நேரம் 7:10 அடிப்படையில் 21,716 அப்படிங்கிற இடத்துல நம்மளுக்கு ஃபியூச்சர் வர்த்தகமாயிட்டிருக்காங்க. இப்போ நிஃப்டியோட ஃபியூச்சர்ஸை நம்ம பார்க்கணும். இப்போ நிஃப்டி வந்துட்டு எஸ்டர்டே லோ எஸ்டர்டே ஹை நம்மளுக்கு இந்த இன்பிட்வீன் இடைப்பட்ட இடத்துல நடக்குது அப்படின்னா நம்மளுக்கு ஒரு ஃப்ளாட் ஓப்பனிங் அப்படின்னு நடக்குது. அப்படின்னா முதல்ல ஆப்ஷன் ப்ரீமியம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கால் ஆப்ஷனும் சரி புட் ஆப்ஷனும் சரி அதனுடைய மதிப்பை இழக்கும். அதுதான் டிகே. இது நல்லா புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். முதல் ஃப்ளாட் ஓப்பன் எஸ்டர்டே ஹைக்கு எஸ்டர்டே லோக்குள்ள தான் ஓப்பன் ஆகுது. நேற்று எங்கே ப்ரீவியஸ் க்ளோஸ் ஆச்சோ, அதாவது ப்ரீவியஸ் க்ளோஸ் இல்லை க்ளோஸ், நேற்று நம்மளுக்கு ப்ரீவியஸ் க்ளோஸ் ஆச்சோ, நேற்றைய க்ளோஸ் எங்கே இருக்கோ அதே இடத்துல இன்னைக்கு ஆரம்பம் அப்படின்னா உங்களுடைய கால் ஆப்ஷனும் சரி புட் ஆப்ஷனும் சரி இரண்டுமே அதனுடைய மதிப்பை இழக்கும் அப்படிங்கிறதை புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் ஹோல்டு எடுக்கிறீங்க, அதாவது அடுத்த நாளுக்கு ஹோல்டு எடுக்கிறீங்க அப்படின்னா ஒன்று நல்ல கேப் அப் இருக்கணும், நல்ல கேப் டவுன் இருக்கணும். இது வந்து ஒரு 3 மாதத்திற்கு நீங்கள் வந்துட்டு ஆய்வு பண்ணி பாருங்க, எத்தனை கேப் அப் ஆகுது, எத்தனை கேப் டவுன் ஆகுது, எத்தனை ஃப்ளாட் ஓப்பன் கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பிரிச்சுட்டு வந்தீங்கன்னா, பிரித்து பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருந்தால் அதில் நிறைய எப்பெல்லாம் கேப் அப் ஆகுது எப்பெல்லாம் கேப் டவுன் ஆகுதுங்கிறத நீங்கள் எளிமையாக கற்றுக்கொள்ளலாம். எப்பவுமே இரண்டாம் பகுதியில் ஒரு பெரிய ஏற்றமும் பெரிய இறக்கமும் இருக்கும்போது அடுத்த நாள் ஒரு பாதிப்பு இருக்கும். அப்படி பாதிப்பு இல்லாத பட்சத்தில் சைடுவேக்குள்ளே போயிடும். அப்போ இந்த சைடுவேக்குள்ளே போனாலும் நம்மளுக்கு ஹோல்டிங் எடுத்ததுக்கு உண்டான பிரச்சனை தான். ஏன்னா ஃப்ளாட் ஓப்பனிங்காக இருந்தால் நீங்கள் வாங்குறது தொடக்கமே ஒரு மதிப்பிழப்பாக ஏற்படக்கூடிய வாய்ப்பாக அமையும். அதே மாதிரி உங்களுடைய கேபிட்டல் என்ன வச்சுருக்கீங்களோ அதற்கு ஆப்ஷன் பையர் அப்படின்னு எடுத்துக்கிட்டா நீங்கள் ஒரு 10% முதல் 25% மட்டும்தான் உங்கள் கேபிட்டலையே பயன்படுத்தணும். மீதி 75% நீங்கள் பயன்படுத்தாத தொகையாக இருக்கணும். இங்கே எல்லாரும் என்ன பண்ணுறீங்கன்னா ஃபுல் கேபிட்டலை பயன்படுத்துகிறீங்க. அது ரொம்ப ரொம்ப முற்றில் தவறு. ஏன்னா பங்கு சந்தையே ரிஸ்க்கு. ஆனால் பங்கு சந்தையில் இருக்கிற ஆப்ஷன் செக்மெண்ட்டுங்கிறது மிகப்பெரிய ரிஸ்க். அப்போ இந்த உங்களுக்கே ரிஸ்க்குன்னு தெரிஞ்சு அதில் ஏன் முழு உங்களுடைய முதலீட்டை பயன்படுத்தணும்? அதற்கப்புறம் ஒரே ஸ்ட்ரைக்கை நம்பி ஆவரேஜ் செய்வீங்க, அது முற்றிலும் தவறு. சராசரி செய்யக்கூடாதுன்னு நம்ம வந்துட்டு காணொலி பதிவு பண்ணியிருக்கிறோம். நேற்று நம்மளுக்கு ஒரு வாட்ஸ்அப் பதிவு வந்தது. அதில் நம்ம யூடியூப் பார்த்துட்ருக்கிற ஒரு சகோதரி, அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க கடன் வாங்கி இதில் வியாபாரம் ஈடுபட்டிருக்காங்க. அதில் அவங்களுக்கு பங்கு சந்தையை பற்றி ஞானம் இருக்கா இல்லையான்னு நம்மளுக்கு தெரியல. அவங்களுடைய கடன் வாங்கி போட்ட முழு தொகையும் நம்மளுக்கு வந்துட்டு ஃபுல் கேபிட்டல் ஒரே ட்ரேட். நேற்று சென்செக்ஸோட 71,000 புட்டை வாங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட 250 ரூபாயிலிருந்து வாங்கியிருப்பாங்களாட்டிருக்கு. நேற்று வந்து 50 ரூபாய்க்கு 60 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு. அப்போது முழு முதலீடு 250 ரூபாய்க்கு வாங்கினது இப்போ 50 ரூபா. அப்போது இன்னைக்கு அந்த 71,000 புட் அப்படிங்கிறது இன்றைய தினம் நாளை தினம் 250னா 70,750ற்கு கீழே வந்தால் தான் அவங்க காஸ்ட் ப்ரைஸ். இப்போ சென்செக்ஸ் இருக்க 71,600 அப்படின்னா நீங்கள் நினச்சி பாருங்க, இங்கிருந்து இப்போ இருக்கிற இடத்துலேருந்து ஒரு 800 புள்ளிகள், அதாவது 1% இறக்கம் வந்தால் தான் காஸ்ட் ப்ரைஸ். அப்படி இல்லைன்னா இது ஜீரோவாக மாறுபடும். இப்போது ஒரே நாளில், அதாவது ஒன் டேலேயே அவங்களுடைய லோன் அமௌண்ட் மொத்தத்தையும் ஒரே நாளில் இன்றைக்கி சப்போஸ் இன்றைக்கி ஏதாச்சும் மார்க்கெட் இறங்குச்சுன்னா தப்பிப்பாங்க, இல்லைன்னா அவங்களுக்கூட முதலீடு என்ன ஆகும் அப்படிங்கிறத நீங்கள் எண்ணி பாருங்கள். அதனால் இதை ஒரு அனைவரும் வந்து ஒரு எடுத்துக்காட்டாக எடுத்துக்கொண்டு இந்த போல் வியாபாரம் செய்ய வேண்டாம். அதாவது முழு முதலீட்டை பயன்படுத்த வேண்டாம். உங்களுக்கென்று ஒரு முதலீட்டு மேலாண்மையை வைத்துக்கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி உங்களோட வியாபார அமைப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். சரி, நம்ம காணொலிக்குள்ள போகலாம். இப்போ அட்டவணை, இன்றைய அட்டவணை என்ன மாற்றம் ஏற்படுகிறது அப்படின்னு பாருங்க. அட்டவணை மாற்றம் ஏற்பட்டு கொண்டே தான் இருக்கும். இம்ப்ளைடு வாலட்டியும் மாற்றம் அடைந்து கொண்டே தான் இருக்கும். இன்னைக்கு இது வீக்லி கான்டாக்ட் க்ளோசிங் நிஃப்டி இருக்கிறனால நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, இங்கே அட்டவணையில் என்ன வருகிறது அதற்கு தகுந்த மாதிரி மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும்.
இது வந்து ஒரு மல்டிபிள் ஹெட்ஜ் கொடுத்துருக்குறாங்க. இந்த மல்டிபிள் ஹெட்ஜ் கொடுத்ததுனால இன்றைக்கி ப்ரீவியஸ் க்ளோஸ் அபோவ் இருந்தே ஆகணும். அப்படி இல்லாத பட்சத்தில் கால் ஆப்ஷன்ஸை வந்துட்டு கரைதலுக்குண்டான ஏற்பாடுகள் செய்யக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். இதில் 21,500 புட் 21,600 கால் கொடுத்ததுனால இது ஒரு ஸ்ட்ராங்கல் சந்தை இதற்கு உட்பட்டு இந்த எல்லைக்கு உட்பட்டு இருக்க விருப்பப்படுவார்கள். அப்போ இது 62 62னா அப்போ 21,440லிருந்து 21,660க்குள்ளே தான் சந்தை, மன்னிக்கவும் 14. அப்போ 21,486லிருந்து 21,692க்குள்ளே இருக்க விருப்பப்படுவாங்க. 21,550 ஒரு மையமாக இருக்கும். அப்போ இதனை வைத்து தான் நீங்கள் சந்தை எப்படி வரையம் நடிக்கிறது அப்படிங்கிறதை பார்க்க வேண்டும். இம்ப்ளைட் வாலிட்டி போய் பார்க்கலாம். இம்ப்ளைட் வாலிட்டி கால் சைடு கொஞ்சம் அதிகமாக இருக்குது, புட் சைடு வந்து இல்லாமல் இருக்குது. இது ஆப்ஷன்ஸோட பையரோட பாயிண்ட் ஆஃப் வியூலே பார்க்கணும், ஆப்ஷன்ஸோட செல்லரோட பாயிண்ட் ஆஃப் வியூலே பார்க்கணும். அதனால் வந்துட்டு கொஞ்சம் கால் சைடு அதிகமாக இருக்கனால இதோட சமநிலை செய்வதற்கான தாக்கம் ஏதேனும் இருக்கலாம். இங்கே பாருங்கள், 21,600 கால் மார்க்கெட் இருக்கிறது 21,618 தான். அப்போது 18 ரூபாய் இருக்கிறவங்க உங்களுக்கு 93 ரூபா இருக்கிறாங்க. இங்கே வந்துட்டு 26 ரூபாய் தான் இருக்காங்க. இப்போ இங்கிருந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 18 புள்ளிகள் இறங்கினாலே அட் the மணி. அப்போ இந்த இடத்துல எதுக்கு இவ்வளோ முரண்பாடு? இவங்க 93 ரூபாய்க்கும் இவங்க 26 ரூபாய்க்கும். சப்போஸ் 21,600க்கு மார்க்கெட் முடிஞ்சால் இது ரெண்டுமே ஜீரோ ஆகக்கூடியது தான் 21,600ல முடிஞ்சா. அப்போ இதனை உற்று நோக்கி பார்க்க வேண்டும். 21,600 to 650 50 புள்ளிகள். இப்போ இவங்களே 93 புள்ளிகள் இருக்காங்க, இவங்க 44 புள்ளிகள் இருக்காங்க, 137 புள்ளிகள். அப்போது 87 புள்ளிகள் டைம் வேல்யூ. இங்கே பாருங்கள், இது 60 ரூபாய், இது 26 ரூபாய். அப்போது 86 ரூபாய். அப்போது எவ்வளவு தூரம் நம்மளுக்கு வந்துட்டு இந்த இடத்துல 50 புள்ளிகளோட ஸ்பாட் மார்க்கெட் எங்கே இருக்கோ இதோட 50 புள்ளிகள் நம்ம ஆட் பண்ணிட்டு வந்துட்டு போவோம். அப்போவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இது எவ்வளோ குறைந்து கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறத. இதனை நீங்கள் உன்னிப்பாக கவனித்து வியாபாரம் செய்ய வேண்டும். பேங்க் நிஃப்டி நேற்று எக்ஸ்பைரி முடிஞ்சது. இதுதான் புதிய எக்ஸ்பைரி நம்மளுக்கு வந்துட்டு இந்த வாரத்துக்கு உண்டானது. அப்போ 47,000 போட்டு 47,500 கால் கொடுத்துருக்காங்க. அப்போ சந்தை 47,000, 47,500, 47,250 வந்து மையமாக இருக்க போது 47,250க்கு மேலே இருக்கிற வரை 47,500 கால் கட்டுப்பாட்டிலும், 47,250க்கு கீழே இருக்கிற வரை 47,000 புட்டோட கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும். அப்போ இந்த 47,250ங்கிறது தான் சரிசமமாக இருக்கும் அப்படிங்கிறதை புரிந்து கொள்ளணும். அப்போ நம்மளுக்கு வந்துட்டு சந்தை 47,360க்கு முடிஞ்சிருக்கு. அப்போ 47,300 கால் புட்டும் பார்க்கலாம், இல்லை 47,400 கால் புட்டும் பார்க்கலாம். நம்ம 47,400 கால் புட்டே பார்க்கலாம்.
47,400 கால் அதனுடைய ப்ரீவியஸ், அதாவது இந்த க்ளோஸ் தான் நம்மளுக்கு ப்ரீவியஸ் க்ளோஸாக வரப்போகுது. அப்போ 47,812, 47,400 புட் 318 ரூபா, 47,100. அப்போ இதனுடைய ஹை பார்த்தீங்கன்னா தெரியும், 47,400 புட் ஆப்ஷன் 500 ரூபா அப்படின்னா நம்மளுக்கு 46,900. 47,400 கால் 400 ரூபா ஹை அப்படின்னா 47,850 அப்படிங்கிறது மிக முக்கியம். இந்த லெவலுக்குள்ளே தான் சந்தை இருக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பாக இருக்கும். இதனை கடந்து செல்வதற்கான வாய்ப்புகள் குறைவு. ஆனால் நிகழ்ந்தாலும் நிகழலாம், ஜாக்கிரதையாக பாருங்கள். இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. 47,400, 432 ரூபா, 231 ரூபா. அப்போ 432 300 அப்படின்னு வச்சுட்டாலும் கூட 732 ரூபா. அப்போது இதோட ப்ரீமியம் இறங்க தான் செய்யும். இதோட டிகே பார்த்து நீங்கள் வந்து ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு நாளும் முடிவுறும்போது இந்த அர்த்தமணியோட ப்ரைஸை ஆட் பண்ணிட்டு வாங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த டிகே அப்படிங்கிறத புரிந்து கொள்ள முடியும். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.